தினமும் பத்தாயிரம் அடி நடந்தா உடலுக்கு நல்லது அப்படின்னு நீங்க நம்பிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு தான் மருத்துவர்களும் உடற்பயிற்சியாளர்களும் சில ஆலோசனைகளை சொல்ல விரும்புறாங்க. தினமும் பத்தாயிரம் அடி நடப்பது எல்லோருக்கும் நன்மை கிடையாதான். தினமும் இப்படி நடக்கிறதுனால முழங்கால்கள், இடுப்பு, கணுங்கால்ல அதிக பாதிப்பை ஏற்படுத்துமா. குறிப்பா யாரா இருந்தாலும் கடினமான பாதையில் நடந்தா இந்த பாதிப்பு அதிகமாகும் சொல்றாங்க. இதனால புல்தரை போன்ற சமமான பரப்புகள்ல நடப்பது நல்லது. சரியான காலணிகளை பயன்படுத்த வேண்டும் அப்படின்றது ரொம்பவே முக்கியமானது. நடைப்பயிற்சி பல வகைகளில் நல்லது அப்படின்னாலும் அது பெரும்பாலும் உடலின் கீழ்ப்பகுதிக்கு மட்டும்தான். தொடர்ந்து நடைப்பயிற்சி மட்டுமே செய்து வந்தா இடுப்புக்கு மேல் உள்ள தசைகளுக்கு வேலை கொடுக்காம இருக்கும். இதனால தசை சமநிலையின்மை ஏற்பட்டு உடலின் மேன் பாகங்கள் வலிமை இல்லாம காணப்படும். சிலர் சோர்வான நேரங்கள்ல கூட இன்றைய இலக்கை நான் அடையாம விடமாட்டேன் அப்படின்னு உடலை வற்புறுத்தி நடப்பாங்க. இது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். இப்படி செஞ்சா தசை இழப்பு, தசை வலி போன்றவை ஏற்படுமா. அதனால உடல் சோர்வாக இருந்தா ரெஸ்ட் எடுக்கிறதே நல்லது. தினமும் பத்தாயிரம் அடிகளை மட்டுமே முழுமையா உடற்பயிற்சியாக நம்புறவங்களுக்கு ஆரோக்கியம் குறைவா இருக்குமா. அதாவது நடைப்பயிற்சி இருக்கிறதுலேயே எளிமையான பயிற்சி. ஆனா அதை விட பலன் தரக்கூடிய எளிய உடற்பயிற்சிகளையாவது வாரத்தில் நான்கு நாட்களாவது மேற்கொள்ள வேண்டுமா. வெறும் நடைப்பயிற்சி மட்டுமே அளவுக்கு அதிகமா செஞ்சுட்டு வந்தா தசை வலி, எலும்பு தேய்மானம், உடல் மற்றும் மனசோர்வு தான் ஏற்படும். அதனால குறைந்த அளவு நடைப்பயிற்சியோடு மற்ற பயிற்சிகளையும் மேற்கொள்ள மருத்துவர்கள் அறிவுறுத்துறாங்க.